விருச்சிக ராசி நண்பர்களுக்கு 2026 ரெண்டு பாகமாக உடைச்சிடலாம். முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்கள் பசங்களுடைய கேரக்டர், உங்கள் பசங்களுடைய சவகாசம் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். பசங்களுடைய ஹெல்த் ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அடிவயிறு சம்மந்தப்பட்ட சமாச்சாரம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அதில் இந்த நிறைய லோன் வாங்கியிருக்கீங்க, அது ஒரு செட்டில்மெண்ட்டில் உட்காந்துருக்குன்னா அதை டீசெண்டாக செட்டில் பண்ணிக்கிறது நல்லது. அக்கௌண்ட்ஸ் ஆடிட்டிங்கில் நிறையா பிழை ஏற்படும். அதனால் பார்ட்னர்ஷிப்பில் சில பிரச்சனைகள் வந்து வரும். இதெல்லாமே ஏப்ரல் மாதம் வரைக்கும் இருக்குது. ஏப்ரலுக்கு அப்புறம் நான் தான் ராஜா அப்படிங்கிற லெவலுக்கு வந்து விருச்சிக ராசி நண்பர்களுக்கு அற்புதமாக இருக்குது. என்ன வேணுமோ அது நடக்கும். அதாவது என்னென்னா, இதுதான் இந்த பொண்ணு தான் எனக்கு பிடிச்சிருக்குன்னு வீட்டில் போய் சொன்னீங்கன்னா வீட்டில் தாராளமாக ஓகேப்பா, நீ பண்ணிக்கோப்பா, நீ சந்தோஷமாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரியவர்கள் இப்படி அமையவே அமையாது. விருச்சிக ராசி நண்பர்களுக்கு பொதுவாகவே வீட்டில் பெரியவங்களுக்கும் உங்களுக்கும் ஏழ்ரை தான். அதுவும் உங்கள் தாயாருக்கும் உங்களுக்கும் எப்பவுமே ஏழ்ரை தான். ஆனால் இப்போ நிலைமைகள் வந்து அப்படியே மாறுறது கண்கூடாக பார்க்கலாம். யாரெல்லாம் உங்களை வேணாம் வேணான்னு சொன்னாலும் அத்தனை பேர் இப்போ வந்து உங்களை கூப்பிட்டு ஆலிங்கனம் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு டைம் பீரியட் உங்களுக்கு ஆரம்பிக்கப்படுது. வாரிசு உருவாகக்கூடிய ஒரு காலகட்டம் 2026. அதில் ரொம்ப முக்கியமாக வீட்டில் பெரியவங்களுடைய சொத்து வந்து உங்கள் பிரச்சனை சால்வ் ஆக போகுது. வீட்டில் ஏதாவது கோர்ட்டு கேஸ் ஓடிட்டு இருந்துன்னா கிளியர் ஆகும். அந்த ஜட்ஜே உங்கள் பக்கம் பார்க்கக்கூடிய நிலைமை. ஒரு கோவிலுக்கு போகிறீங்கன்னா உடனே உங்களுக்கு முதல் மரியாதை கூப்பிட்டு உள்ளே கூப்பிட்டு போய் சுவாமி தரிசனம் பண்ண வைக்கிறது. காசு பணம்லாம் முக்கியமே கிடையாது. இப்போதைக்கு உங்களுக்கு மரியாதை தான். அதுதான் உங்களுக்கு கிடைக்கவே இல்லை லாஸ்ட் 2.5 வருஷமாக. இப்போ உங்களுக்கு அருமையான ஒரு டைம்னு சொல்லலாம். சந்தோஷமாக இருங்க. ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய டைம் ஆரம்பிக்க போகுதுங்கிறது ரொம்ப கிளியராக தெரியுது.